வணக்கம் மக்களே. அதிமுக பாஜக கூட்டணியும் வேண்டாம், காங்கிரசும் வேண்டாம், அமைகிறது நடிகர் விஜய் அண்ணாமலை கூட்டணி. டிடிவி தினகரன் ஓபிஎஸ் செங்கோட்டையன் சேர வாய்ப்பு இருக்கிறது. பாமக தேமுதிகவும் வந்தால் வலுவடையுமா அல்லது மக்கள் நல கூட்டணி போல் புஸ்வானம் ஆகிவிடுமா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Tamilaga Arasiyal களம் எப்போதும் எதிர்பாராத திருப்பங்களுக்கும் வியூகம் நிறைந்த நகர்வுகளுக்கும் பஞ்சமில்லாததுன்னே சொல்லலாம். அண்மை காலமாக திராவிட மற்றும் தேசிய கட்சிகளின் கூட்டணியில் நிலவும் குழப்பங்களுக்கு மத்தியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் டிடிவி தினகரன் ஆகியோர் இணைந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கலாம் என்ற பேச்சு அரசியல் அரங்கில் அனலாய் கிளம்பியுள்ளதுன்னே சொல்லலாம். அதிமுக, பாஜக மற்றும் காங்கிரஸை நிராகரிக்கும் ஒரு புதிய சக்தி மையத்தை உருவாக்கும் நோக்கில்தான் இந்த வியூகம் தீட்டப்படுகிறதா அல்லது இதுவும் மக்கள் நல கூட்டணி போல் புஸ்வானம் ஆகிவிடுமா என்ற விவாதம் தமிழகத்தின் மூலை முடுக்குகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியலில் ஒரு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியுள்ளார். ஊடக விவாதங்கள், ஆவேச பேச்சுக்கள் மற்றும் என் மண் என் மக்கள் யாத்திரை மூலம் இவர் ஈர்த்துள்ள இளைஞர் சக்தி மற்றும் நடுநிலை வாக்காளர்களின் கவனமும் குறிப்பிடத்தகுந்தது. அண்ணாமலை பாஜக தலைமையின் சில முடிவுகளுக்கு முரணாக செயல்படுவதாகவும் அவர் மீண்டும் மாநில தலைவராக நியமிக்கப்பட மாட்டார் என்றும் தேசிய அளவில் அவருக்கு முக்கியத்துவம் குறைவாக இருக்கலாம் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. தனது தனிப்பட்ட செல்வாக்கை கொண்டு பாஜகவிலிருந்து வெளியேறி தனி கட்சி ஆரம்பிக்கும் முடிவை அண்ணாமலை எடுக்க அதிக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. அப்படி ஒரு நகர்வு பாஜகவுக்கு தமிழகத்தில் ஒரு பின்னடைவாக அமையலாம். ஒருவேளை அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர் தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணி அமைத்தால் அது தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி திராவிட கட்சிகளின் வாக்கு வங்கியை பிளவுபடுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய் அண்ணாமலை கூட்டணி உருவானால் அது ஒரு புதிய அரசியல் பாதையை திறக்கும். இந்த கூட்டணியின் பலத்தை அதிகரிக்க மேலும் பல முக்கிய தலைவர்கள் அல்லது கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளதாக ஊகிக்கப்படுகிறது. முதலாவதாக டிடிவி தினகரன், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் விசுவாசிகள் மற்றும் தென் தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கி வைத்திருக்கும் டிடிவி தினகரன் அவர்கள் இந்த கூட்டணியில் இணைவது கிட்டத்தட்ட உறுதியானது போல் தெரிகிறது. ஆனால் வயதில் இளையவர்களான நடிகர் விஜய் அண்ணாமலை கூட்டணி ஒருவேளை உருவானால் அது தமிழக அரசியலில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தும். குறிப்பாக இளைஞர்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள் மற்றும் திராவிட கட்சிகளில் அதிருப்தி கொண்ட நடுநிலை வாக்காளர்களின் வாக்குகள் இந்த கூட்டணிக்கு செல்ற வாய்ப்பு இருக்குது. அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற முன்மொழிவை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது இந்த கூட்டணி வெறும் பேச்சாக இருக்குமா அல்லது தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை தொடங்குமா என்பதை வரும் நாட்களில் அரசியல் நகர்வுகள் தீர்மானிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.